ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். Sri Krishna Geetham என்னும் நமது யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் ஒரு காணொளி மூலம் பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளி அடியேனுடைய ஒரு சிறிய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் காணொளியாக அமைந்திருக்கிறது. ஆம், சென்ற மே 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் நம்முடைய ஆச்சாரியாரான ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியாரனுடைய அவதார திருநாள். அதற்கு முந்தைய நாள் 1ஆம் தேதி அடியேன் ஸ்ரீபெரும்புதூருக்கு, அதாவது ஸ்ரீ ராமானுஜரனுடைய அவதார திருத்தலமான ஸ்ரீபெரும்புதூருக்கு அங்கு சென்று ஆச்சாரியரை சேவித்து, தாயார் எதிராசவல்லி தாயாரையும் சேவித்து, அடுத்ததாக ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் பகவானையும் சேவித்து ஆனந்தமடைந்தேன், இன்பமடைந்தேன். இங்கு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் நடைபெற்றன. அதை பக்தர்களிடையே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது அடியனுடைய ஒரு சிறு விருப்பமாக, ஆசையாக உள்ளது. முதலாவதாக அங்கே சென்று, ஸ்ரீபெரும்புதூருக்கு சென்று ஆலயத்திற்குள் நுழைய முன்னர் அடியேன் ஒரு முக்கிய பாகவதரை சந்தித்தேன். அவர் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு பயணித்துள்ளார். ஏனென்றால் ஆச்சாரியரை, ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியாரை அவரது திருநட்சத்திர நாளன்று சேவிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய பாகவதர் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அங்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு வருகை புரிந்துள்ளார். அவருடைய பெயர் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன். அவர் ஒரு ஆஞ்சநேய பக்தர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆம், அவர் ஆஞ்சநேய பக்தர் என்றே குறிப்பிட்டுள்ளார். அவர் ஒரு நாமெல்லாம் அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பத்திரிகை கொடுத்து அழைப்போம் அல்லவா, அந்த வகையிலே வருகிற ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஸ்ரீ ஆண்டாளினுடைய அவதார திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படும். இந்த நாள் கிட்டத்தட்ட ஒரு 9-10 நாட்கள் உற்சவமாக அங்கே விசேஷமாக நடைபெறும். அதற்கு அந்த வைபவத்திற்கு ஸ்ரீ ஆண்டாளினுடைய திருநட்சத்திர வைபவம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நடைபெற உள்ளது. அந்த வைபவத்திற்கு ஒரு பத்திரிகையை வழங்கி அந்த பாகவதர் அடியேனை அழைத்தார். இதை மிகப்பெரிய பாக்கியமாகவே நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு முக்கிய பாகவதரை சந்தித்ததில் அடியனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்தபடியாக திருக்கோயிலில் உள்ளே நாம் நுழையும் போது அங்கே கஜேந்திரர் திருமண்ணுடன் பகவானுடைய அந்த திருநாமத்துடன் பிரம்மாண்டமாக காட்சியளித்தார். கொடிமரத்தையும் சேவித்து அங்கே ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல தாயாரை சேவித்து ஆச்சாரியார், தாயார், ஸ்ரீ எதிராசவல்லி தாயார், ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் மூவரையும் சேவித்துவிட்டு அந்த ஆலயத்தினுடைய உட்புற அந்த மதில் சுவர்களிலே வரையப்பெற்றிருக்கும் ஓவியங்களை கண்டு பிரமித்தேன். காரணம், ஒவ்வொரு திவ்ய தேசத்தினுடைய அந்த திருக்கோயிலினுடைய வரலாறு ஓவியமாக அங்கே தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து திவ்ய தேசங்களையும் ஒரு சேர தரிசித்த அந்த ஒரு இன்பமயமான ஆனந்தமயமான சூழலை அங்கே அடியேன் உணர்ந்தேன். அடுத்ததாக திருக்கோஷ்டியூரிலே ஆச்சாரியார் ஓம் நமோ நாராயணா என்ற இந்த திருமந்திர உச்சாடனத்தை எவ்வாறு தனது குருவிடமிருந்து பெற்றார் என்பதும் அங்கே தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது அந்த ஓவியங்களிலே. இதை ஒவ்வொரு பக்தரும் தவறாமல் சென்று அங்கே ஆச்சாரியார், தாயார், பகவானை சேவித்து இந்த தத்ரூபமான ஓவியங்களையும் கண்டு ரசிக்க வேண்டும் என்று அடியேன் அனைத்து பக்தர்களையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பகவானை, அதாவது திருக்கோயிலிலிருந்து அடியேன் வெளியே வந்த பிறகு அங்கே ததி ஆராதனம், ஆம் அன்னப்பிரசாதம் நிறைய அன்னப்பிரசாத கூடங்களில் வழங்கப்பட்டு வந்தது. அந்த வகையிலும் அடியேனுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தது. ஸ்ரீரங்கத்திலிருந்து சில குறிப்பிட்ட ஐயங்கார்கள் அங்கே வந்து ததி ஆராதனம் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். சென்னையிலிருந்து சில பக்தர்கள் ஏற்பாடு செய்திருந்த அதன் பேரில் ஸ்ரீரங்கத்திலிருந்து அவர்கள் வந்து அங்கு அன்னப்பிரசாதத்தை சமைத்து பகவானுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பிக்கப்பட்ட அந்த பிரசாதம் மிக அருமையான பிரசாதம் அடியேனுக்கு அன்றைய உணவாக கிடைத்தது. அந்த பிரசாதத்தையும் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். பிறகு மீண்டும் ஒரு முறை ஆச்சாரியாரையும் தாயாரையும் பகவானையும் அந்த <clears throat> Sri Adikesava Perumal மற்றும் ஸ்ரீ பாஷ்யக்கார தேவஸ்தானம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் வெளியிலிருந்து மற்றும் ஒரு முறை சேவித்துவிட்டு அடியேன் அங்கிருந்து கிளம்பினேன். இதை மிகப்பெரிய பாக்கியமாகவே அடியேன் கருதுகிறேன். அதாவது எத்தனை வைணவ திருக்கோயில்களுக்கு சென்றிருந்தாலும் பஞ்ச சமஸ்காரம் பெற்ற பின் அடியேன் ஆச்சாரியாரினுடைய அந்த திருநட்சத்திரத்தன்று ஸ்ரீபெரும்புதூரிலே அவர் அவதரித்த திருத்தலத்திற்கு சென்று அங்கு பல பக்தர்களையும் பாகவதர்களையும் சந்தித்து உரையாடி பகவானை சேவித்து, ஆச்சாரியார், தாயார், பகவானை மூவரையும் சேவித்து மிகுந்த ஆனந்தம் அடைந்தேன். இந்த ஒரு ஆனந்த நிகழ்வின் பரிமாற்றத்தை பக்தர்கள் இடையில் தெரிவிக்க வேண்டும் என்று அடியேன் மிகுந்த ஆவல் கொண்டிருந்தேன். அது இன்றைய தினம் நிறைவேறியது. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஓம் நமோ நாராயணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.